Hi friends, welcome back to our Rainbow Colours channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் முப்பத்தி ரெண்டாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மருத்துவமனையிலேயே பத்து நாட்களாக இருந்தாயிற்று. குழந்தைகளுடன் வதனியை இன்றுதான் வீட்டுக்கு அழைத்து வந்தான் மகிழன். அவளை மாடிக்கு ஏறி சிரமப்படுத்தக்கூடாது என்பதற்காக வேறு வீடு பார்க்கலாம் என்று ரணியனிடம் சொல்லியிருக்க அவன்தான் அரண்மனையிலேயே கீழே தங்கலாம் என்று கூறிவிட்டான். ஏய், அதை எழுதி தந்துட்டேன்டானா, இதுக்கப்புறம் அங்க தங்குறது சரி வராது என்று மகிழன் சொல்ல, ரணியனோ கையை உயர்த்தி, மூடு சரியா, அவங்களுக்கு எழுதி கொடுத்தானா கூமுட்டை, இதுல ஐயா ராஜாவாக போறாரு, வர்ற கோவத்துக்கு உன்ன செவிகளை பார்த்து ஒன்னு விட தோணுதுடா என்றவன், சொத்த நீயா எவனுக்கும் எழுதி எல்லாம் தர முடியாது, இந்த வீட்டோட வாரிசு யாரோ அவங்க அனுபவிக்க மட்டும்தான் முடியும், விற்க இன்னொருத்தருக்கு எழுதி தர முடியாது. அன்னைக்கு வக்கீல் வந்து டாக்குமெண்ட் தந்தது எல்லாம் ஏன் பிளான், நீ நினைக்கிற மாதிரி இங்க எதுவும் நடக்கல. இப்பவும் சொத்து சண்முகவேல் ராஜா வாரிசான நம்ம கிட்டதான் இருக்கு. இப்ப புரியுதா மறுபடியும் சுமித்ரா தேவி உன்னை அம்மாவா ஏத்துக்க சொல்லி ஏன் வந்தாங்கன்னு? அந்த அம்மாவை லேசுல நினைக்காத, விட்டா சண்முகவேலை தூக்கி சாப்பிடும். உன் அம்மா தான், ஆனா உனக்கு அம்மாவா இல்ல, விஸ்வநாதன் வாரிசுகளுக்கு அம்மாவா இருக்காங்க, that's all என்றான் ரணியன். மகிழன் மெலிதாய் புன்னகைத்தான். அவ்வளவு கேனையனா மகிழன்? எல்லாம் தெரியும், எவ்வளவு தூரம் போறாங்கன்னு பார்க்க வேண்டாம், அதுக்குதான் என்ற மகிழனோ, விஸ்வநாதனும் மகேந்திரனும் வேணும்னா சொத்து மேல ஆசைப்படாமல் இருக்கலாம். சுமித்ரா தேவிக்கும் இன்னொருத்தனுக்கும் கொள்ள கொள்ளையா ஆசை இருக்கு, யாருன்னு தெரியுமா என்றான் பீடிகையுடன். ஏன் தெரியாம, அவன் வரவிக்காக தானே காத்திருக்க என்றான் ரணியனும். அப்படி இப்படி பேசி மகிழனை கீழேயே தங்க வைத்து விட்டான் ரணியன். நாகலட்சுமியும் வதனியின் பெரியம்மாவும் குழந்தைகளை பார்த்து கொண்டு அவள் அறையிலேயே தங்கிவிட மகிழனுக்கு தான் திண்டாட்டமாக போனது. இருவரையும் தனியே சந்திக்க விடுவதில்லை நாகலட்சுமி. அவள் உடல்நிலை சீராகும் வரை எந்த பேச்சும் வேண்டாம் என மகிழனை தள்ளி நிறுத்தினார். முறைக்கும் மகிழனை வதனி பாவமாய் பார்த்து வைப்பாள். இரு குழந்தைகளும் மாற்றி மாற்றி அழ சிரிக்கவென அரண்மனையே அல்லோகப்பட்டது. ரணியன் இவர்களை கொண்டு வந்து விட்டதோடு சரி, மறுபடியும் இங்கே வரவில்லை. மகேந்திரன் தருணியை சிறையில் தள்ளியதும் விவாகரத்துக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தான். தருணியின் குடும்பத்தினர் எவ்வளவோ கெஞ்சியும் அசையவில்லை அவன். தன் முடிவில் திடமாயிருக்க தருணியின் அம்மா மகிழனிடமும் வதனியிடமும் பேச வந்திருக்க அவர்களோ அது அவனது சொந்த விஷயம், நாங்கள் எதுவும் செய்ய முடியாது என்று மறுத்துவிட்டனர். வழக்கம் போல் வதனிக்கு சாபமிட்டு செல்ல அதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டனர்.
ரணியன் அறைக்குள் உருண்டு புரண்டு கொண்டிருந்தான். இதுவரை நான்கு மதுபாட்டில்கள் காலியாக இருந்தது. ஆனாலும் துளி கூட போதை ஏறவில்லை. தன்னிலை மறக்கவில்லை. உடல் தினவெடுத்து தன்னையே வெறுக்கும் நிலை அவனுக்கு. இப்போது மட்டும் சண்முகவேல் இருந்திருந்தால் சுசீந்திரன் நாய்க்கு உடலை வெட்டி போட்டது போல செய்திருப்பான். அத்தனை வெறி, அத்தனை கோபம். முடியவே இல்லையே, வேறு வழியே இல்லை என்ற நிலைக்கு வந்த பிறகு புரோக்கருக்கு அழைத்து விட்டான். சார், இப்பதான் எல்லாரையும் தொழிலுக்கு அனுப்புன, நீங்க கேக்குற ஒருத்திக்கு உடம்பு சரியில்லை, நான் என்ன செய்ய என்று கைவிரித்தான் அவன். நீ கேட்கறத விட கூட தர்ற, என்ன செய்வியோ தெரியாது, அனுப்பிவிடு என்று இணைப்பை துண்டிக்க, காசு வேற லம்பா தருவாரு, இப்பன்னு பார்த்துதான் இவளுக்கு நோக்காடு வரணுமா என்று முனகியபடி அந்த உடல்நிலை சரியில்லாத பெண்ணுக்கே அழைத்தான் அவன். அண்ணா, மேலுக்கு முடியல, தொல்லை பண்ணாத என்றாள் எடுத்த எடுப்பிலேயே. அந்த ஆபீசரு மறுபடியும் கேக்குறாரு, ஏற்கனவே போன ஆள்தான், பாவம் ரொம்ப தேடும் போல, ஏதாவது செய், எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டேன் நானு, காசு நிறைய கிடைக்கும், இந்த தடவை கமிஷன் கூட கம்மியா எடுத்துக்கிறேனா என்றான் அவன் பதிலுக்கு. என்னென்ன, சரி போறேன், வேற ஆள்னா போக மாட்டேன், அவருக்காகத்தான் என்றாள் இவளும். சந்தோஷம் தாயே, நீ கிளம்பி இரு, ரமேஷ் வந்து பிக்கப் பண்ணிப்பான், எதுக்கும் மாத்திரை போட்டுக்கிட்டு வா என்று இணைப்பை துண்டிக்க அந்த பெண் தயாராகினாள். காய்ச்சலோட எங்க போற நீ என்று குரல் கேட்டதும் திடுக்கிட்டு திரும்பிய பெண்ணவளோ அதிர்ந்து பின்னர் தன்னை சுதாகரித்து, ஓனர் முக்கியமான வேலைன்னு வர சொல்றாருடி, ரெண்டு நாளைக்கு கூட லீவ் எடுத்துக்க சொன்னாரு, போயிட்டு வந்துடுறேன்டி, நீ ஆஸ்பத்திரிக்கு கிளம்பு என்றாள். நீ இன்னைக்கு எங்கேயும் போகக்கூடாது, அவ்வளவுதான், தூங்கு, ரெஸ்ட் எடு என்று அதட்ட, அடியே புரிஞ்சுக்கையே என்றவள், நமக்கு நிறைய செஞ்சிருக்கார், அவசரம்னு தானே கேட்கிறாரு, போயிட்டு உடனே வந்துடுவேன், வண்டி கூற அவரே அனுப்பிடுவாரு என்று சில பல விவாதங்களுக்கு பின்பே தமக்கையை செல்ல விட்டாள் அப்பெண். ரணியன் அரைக்கதவை தட்டவும் திறந்தவள் உள்ளே நுழைந்தவளை கண்டு, அன்னைக்கு இருந்ததுக்கு வரமாட்டேன்னு நினைச்சேன் என்றான். யாரும் இல்ல சார், அதான் வந்த, உங்களை மாதிரி கஸ்டமர் கை நழுவி போயிடக்கூடாதான், அதான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியும் அனுப்பிட்டாங்க என்றாள் இயல்பாக. வாட், உடம்பு சரியில்லையா? அப்புறம் எப்படி? நீ கிளம்பு முதல்ல என்றான் கடுப்பாக. இப்ப நீங்க அனுப்புனா அடுத்தடுத்து வேலை தரமாட்டான் சார், அவன் ஒரு மணி நேரம் கழிச்சு போறேனே, உங்களுக்கு தேவையானதை தர என்றாள் பரிதாபமாக.
போய் படு போ என்றவன் வேறு வழியின்றி அவளை நாட அவள் உடல் சூடு தாழாமல் ஃபீவர் ஹெவியா இருக்கு, இதுவே வேற யாராவது இருந்திருந்தா சாவடிச்சிருப்ப என்று முனகியபடி இன்டர்காமில் கீழே அழைத்தான். சார் வேற ஏதாவது ட்ரை பண்ணலாமா? சூசகமாக அவள் கேட்க, த்ரீ டைம்ஸ் முடிஞ்சது, என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே கேட்கிற என்றான் அசட்டையாக. அம்மாடியோ என்று விட்டாள் அவன் கூறியதில். கீழே மருத்துவர் வந்துவிட ரிசப்ஷன் பெண் ஐட்டத்தை கூட்டிட்டு வந்து ஜல்சா பண்ணிட்டு சும்மா டாக்டரை வேற கூப்பிடுறானுங்க என்று முனகியபடி அனுப்பி வைத்தாள். வந்தவளோ இது வேற, இங்க வந்திருக்கவே கூடாது என்று முகம் சுளித்தபடிதான் அறைக்கு சென்றாள். மேலே ரணியனுக்கு ஒன்றுமே முடியவில்லை. உடல்நிலை சரியில்லாத பெண்ணை தொடவும் விருப்பமில்லை. பேசாம சூசைட் பண்ணிடா ரணியா என்று முணுமுணுத்தவன் கதவு தட்டப்படும் ஓசை கேட்டு கதவை திறந்தான். நீயா என இருவருமே அதிர்ந்தனர் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு. கருமோ கருமோ, இந்த கஞ்சாவி பழக்கம் வேற இருக்கா என்று முணுமுணுத்தவள் பேஷண்ட் எங்கே என்றாள் கோபத்துடன். உள்ள தூங்குறாங்க என்று வழிவிட்டு நின்றான் அவளுக்கு. என்ன பாடுபடுத்தினியோ பாவம் என்றவள் உள்ளே உறங்குபவளை கண்டு அப்படியே துவண்டு விழுந்து விட்டாள். ஏய் என்று சத்தமிட்டவன் நீயே பேஷண்ட் போலதான் இருக்க என்றபடி அவளை தூக்கிவிட அக்கா என கத்திவிட்டாள் அவள். உறங்கிய பெண்ணோ அடித்து பிடித்து எழுந்தமர எதிரில் இருந்தவளை கண்டதும் திணறி போய் ஓவென கதறி எழுதாள். இரு பெண்களும் அளவே ரணியன் புரியாதவனாய் what the ஹெல் என கத்த சட்டென அழுகை நின்றுவிட்டது இருவருக்கும். இதுதான் உன் வேலையா? முகம் செந்தனலாய் சிவந்திருந்தது அவளுக்கு. இயலு அது வந்து எனும்போது எத்தனை நாளா நடக்குது இது என்று கேட்டவள் ரணியனை எரிக்கும் பார்வை பார்த்தாள். Don't look at me என்று முறைத்தவன் what happen என்று காற்றில் ஊதியபடி இவன்தான் உன் டாக்டர் சிஸ்டரா என கேட்க ஆமா சார் என்றாள் பாவமாக. அழுகை வேறு நின்ற பாடு இல்லை அவளுக்கு. யார் பார்த்திடக்கூடாது என்று எண்ணினாலோ அவளை பார்த்து விட்டதும் தங்க என்ன நினைப்பாளோ என்று மனம் குன்றி போனாள். ராஜி உன் சிஸ்டரோட போ என்றவன் ஏய் you sleeping tablet ரெண்டு தந்துட்டு போ என்றான். ட்ரிங்க் பண்ணிட்டு டேப்லெட் போடக்கூடாது என்றவள் நீங்க என் அக்காவோட லவ்வரா என்று கேட்டு வைக்க ஏய் நீ வாடி அதெல்லாம் நான் சொல்றேன், சாரி சார் என்று ராஜி எழுந்ததும் நீ இரு என்றவன் ஆமா என் லவ்வர் தான் போ என்றான். எதுவும் சொல்லாதே என்று ராஜியிடம் கண் காட்டியபடி.
இருக்கா என்றவள் ஊசியை போட்டுவிட்டு மாத்திரையை கொடுத்தவள், இப்படியே ட்ரிங்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என் அக்காவை கட்டி தர மாட்டேன். So stop drinking, it's not good for health என்று கூறியபடி வெளியேற, இவ ஒருத்தி என்று முணுமுணுத்து கொண்டான். அது அவளுக்கு நன்றாகவே கேட்டது. ஏய் வெயிட் என்றவன், ராஜி இதை எடுத்துட்டு போ என டேபிளை கை காட்ட, இயலு நீ கொஞ்சம் வெளியே இரு என தங்கையை அனுப்பினாள். சார் ஒன்னும் நடக்கல, பணம் வேண்டாம் என்றான். எடுத்துட்டு போ என்றவன் சீக்கிரம் கிளம்பிடு என்று சோபாவில் அமர்ந்து விட்டான். சார் நான் வேணும்னா வேற ஆளை அரேஞ்ச் பண்ணவா? அவன் நிலையை கண்டு கேட்டுவிட, நீ போ நான் பாத்துக்கிறேன், சீக்கிரம் போ என்றான் கட்டளையாக. அவன் கிளம்பவும், உன் சிஸ்டரோட நேம் என்ன என்றான். இயலருவி சார் என்றான். ம் நைஸ் நேம் என்றவன் போ என்று தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டான். அவள் பாவமாக அவனை பார்த்துவிட்டு வெளியேற ரணியன் கதவை அடித்து சாத்தியவன் பாத்டப்பில் நீர் நிரப்பி அமிழ்ந்து விட்டான். இவ்வளவு நேரம் எப்படிடா கண்ட்ரோல் பண்ண என்று முனகியபடி கண்களை மூடிக்கொண்டான். நாட்கள் தான் நகர்ந்ததே தவிர ரணியனின் வாழ்வில் ஒரு மாற்றமும் இல்லை. இந்த நிலையில் ராஜியை திருமணம் செய்து கொள்ளும்படி வந்து நின்றாள் இயலருவி. என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.